அண்மை செய்தி. நேபாள அரசுக்கு எதிராக காத்மாண்டுவில் இரண்டாம் நாளாக தொடரும் ஜென்சி இளைஞர்களின் கிளர்ச்சி. காத்மாண்டுவில் அமைச்சர்களின் வீடுகளை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேபாள அரசுக்கு எதிராக காத்மாண்டுவில் இரண்டாம் நாளாக தொடரும் ஜென்சி இளைஞர்களின் கிளர்ச்சி. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன் வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
நேபாளத்திலே தொடர்ந்து இரண்டாவது நாளாக அரசுக்கு எதிராக தீவிரமான போராட்டத்தை அங்கிருக்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினமே சுற்றி வளைக்கப்பட்டு விட்டார்கள் அனைத்து அமைச்சர்களும். பிரதமருடைய வீடு, அங்கிருக்கக்கூடிய நாடாளுமன்ற கட்டடம் என்று முக்கிய கட்டடத்தை, அரசு அலுவலகங்களை நேற்றைய தினமே இளைஞர்கள், மாணவர்கள் சுற்றி வளைத்து விட்டார்கள். சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்க வேண்டும் என்று நேற்று தொடங்கியிருந்த போராட்டம் சமூக வலைதளங்கள் மீதான தடையை நீக்குவதாக அரசு அறிவித்த பிறகும் இரண்டாவது நாளாக இன்று தொடர்கின்றது. அந்த அடிப்படையில் முக்கிய அமைச்சர்களுடைய வீடுகளை மாணவர்கள் முற்றுகையிட்டிருப்பதன் காரணமாக வீடுகளுக்கு உள்ளே அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் உட்புகுந்து விட முடியும். காவல்துறையினரோ இராணுவத்தினரோ நீண்ட நேரம் போராட்டக்காரர்களை வெளியில் தடுத்து நிறுத்தி வைக்க முடியாது என்ற சூழ்நிலையில்தான் ஹெலிகாப்டர் மூலமாக அங்கிருக்கக்கூடிய அமைச்சர்களை மீட்பதற்கான பணிகளை தொடங்கி இருக்கின்றார்கள். அந்த ஜென்செட் என்று சொல்லப்படக்கூடிய டிஜிட்டல் யுகத்தில் பிறந்த இளைஞர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டத்தின் காரணமாக அமைச்சர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியில் வர முடியாத ஒரு சூழல் நேபாளத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. கிளர்ச்சியாளர்கள் வீடுகளை சுற்றி வளைத்துள்ளதன் காரணமாக அமைச்சர்கள் ஹெலிகாப்டர்கள் மூலமாக தங்களை மீட்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையிலே நேபாள அரசு ஹெலிகாப்டர் மூலமாக அமைச்சர்களை மீட்டுக் கொண்டிருக்கின்றது. பிரதமர் கே பி சர்மா ஒலியை பொறுத்தவரை அவருடைய வீட்டிலும் மூன்று ஹெலிகாப்டர்கள் வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. எப்போது வேண்டுமானாலும் அவர் நேபாள நாட்டிலிருந்து தப்பி துபாய் உள்ளிட்ட நாடுகளில் தஞ்சமடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து கிளர்ச்சி பரவி வருகின்றது. இளைஞர்கள் அரசுக்கு எதிராக கிளர்ந்து எழுந்திருக்கின்றார்கள். பிரதமர் உட்பட அந்த நாட்டினுடைய முக்கிய அமைச்சர்கள் யாருமே வீடுகளை விட்டு வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து முக்கிய கட்டடங்களும் அரசு அலுவலகங்களும் போராட்டக்காரர்களால், கிளர்ச்சியாளர்களால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்த நிலையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பொழுதும் கூட பல இடங்களில் இன்னும் அங்கே வன்முறையாளர்கள் தொடர்ந்து சுற்றி வளைத்து அங்கு உட்புகுவதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே காத்மண்டுவிலே அமைச்சர்களுடைய வீடுகளை முற்றுகையிட்டு வன்முறையாளர்களாக போராட்டக்காரர்கள் தொடர்ந்து தீ வைப்பு சம்பவம் உள்ளிட்டவற்றில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில்தான் ஹெலிகாப்டர் மூலமாக அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய அரசு துறை அதிகாரிகளையும் மீட்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.